மாதொரு பாகனார்க்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்துள் தோன்றி மேம்படு சடையனார்க்கு ஏதமில் கற்பில் வாழ்க்கை மனை இசைஞானியார்பால் தீது அகன்று உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தார் என்ற சேக்கிழார் பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த பூலோகத்திலே அவதரித்த நோக்கம் நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை இவ்வுலகுக்கு எடுத்து காட்டுவதற்காக அவதரித்தார் என்ற வண்ணம் குரு லிங்க சங்கம வழிபாடு என்று மூன்று வழிபாடுகள் இருக்கின்றது. குருவை வழிபட்டு முத்தி அடையலாம், லிங்கம் என்ற சிவனை வழிபட்டு முத்தி அடையலாம், அடியார் பெருமக்களை வழிபட்டு முத்தி அடையலாம். குரு வழிபாடு, லிங்க வழிபாடு, சங்கம வழிபாடு. இந்த அடியார் வழிபாடு என்பது சங்கமம். சங்கமம் என்றால் ஒன்று சேர்த்தல் என்று ஒரு பொருள் இருக்கின்றது. ஆகையால் ஊர்கூடி தேர் இழுத்தால் வந்து சேரும் என்ற வண்ணத்திலே ஒரு மனுவை கல அதிகாரியிடம் கொண்டு கொடுக்கிறோம் என்றால் ஒரு குறையை சொல்லி அந்த அதிகாரி ஒருவராக வந்தால் கேட்க மாட்டார், ஒரு ஊரே போனா அவர் கேட்பார். அதே போல இந்த அடியார் பெருமக்களை நாம் இப்போது வணங்கும் வண்ணமாக நம்மளுடைய விண்ணப்பத்தை இங்கே வீட்டிலிருந்து அருள்பாலிக்கின்ற உமைரூபாகனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் வைப்போம். நாம் வாழ்வில் வேண்டிய செல்வங்களை பெறலாம், நம்மளுடைய பிணிகள் நீங்கும், பிறவி பிணி நீங்கும் என்ற வண்ணத்திலே லிங்க வழிபாடு சங்கம வழிபாடு என்ற வகையிலே இப்போது லிங்க வழிபாடு செய்தோம். இப்போது சங்கம வழிபாடு, குருவை வழிபட்டு அடுத்ததாக லிங்கத்தை வழிபட்டு இப்போது அடியார் மக்களை வழிபடும் வண்ணமாக தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என தொடங்கும் திருப்பதிகம், அதற்குரிய பக்க பதிகை எண். தில்லை வாழந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன்
இல்லையே என்னாதரியர் பறைக்கும் அடியே இளதாங்கன் குடிமாறன் அடியார்க்கும் அடியே வெல்லுமாமிக வல்லமை பொருள் கடியே திரு பொழுது முன்றையார் பிறமிந்த கடியே அல்லிமெல் முள்ளையந்தரம நேரி கடியே ஆரூரனாரூரி அம்மானு காயே இவை மலிந்த வேல் நம்பியறி பத்த கடியே ஏனாதிநாதன் அடியார்க்கும் அடியே அலை மலிந்த நம்பி கண்ணப்ப கடியே கடவூரி நலயந்தன் அடியார்க்கும் அடியே மலை மலிந்த தோள் மானக்கஞ்சாரல் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியே அலை மலிந்த புனல் மங்கையானாய கடியே ஆரூரனாரூரில் அம்மானு காடே உம்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியே முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியே செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியே மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாரைதான் மழுவினால் எரிந்த அம்மையால் அடி தண்டி பெருமாளுக்கடியே ஆரூரனாரூரில் அம்மானு காடே செம்மையா கொண்ட திருநாவு கரையண்ட அடியார்க்கும் அடியே பெருநம்பி குலத்திரைதன் அடியார்க்கும் அடியே பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே ஒரு நம்பிய போதி அடியார்க்கும் அடியே ஒளி புனல் சுண்டாத்த மங்கை நீலநகடியே அருணம்பி நவிநந்தி அடியார்க்கும் அடியே ஆரூரனாரூரில் அம்மானு காலே வம்பராவரி கண்டு மனம் நார மலரும் மதுமலன கொன்றையான் அடியலார் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியே ஏயர்கோன் கலிகாமன் அடியார்க்கும் அடியே நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியே நாட்டமிகு தண்டிக்கும் மோர்க்கருக்கும் அடியே நம்பரான் கோமாதி மாதனுக்கும் அடியே ஆரூரனாரூரில் அம்மானு காடே
வாகுண்டவன முளையழுமை
பங்கன் கழகே மறவாது கல் எரித்த சாக்கியக்கும் அடியே சீர்கொண்ட புலவல்ல சிறப்புலிக்கும் அடியே செங்காட்டம் குடிமேய சிறு கொண்ட கடியே ஆகொண்ட கொடைகளை தறிவார்க்கும் அடியே கடற்காளி ரணநாதன் அடியார்க்கும் அடியே ஆர்கொண்ட வேர் போத்தன் கடலை போனடியே ஆரூரனாரூரில் அம்மானு காடே பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியே பொழி கருவுதுந்திய புலசோழ கடியே நீயடிய நரசிங்க முனையரையர் கடியே திரிதிரைகுள் கடனாகை அதிபத்த கடியே கை தடிந்த வரி சிலையான் களி கம்பன் கடியர் கலசக்தி வருஞ்சய குணடியார்க்கும் அடியே ஐயடிகள் காடவ குணடியார்க்கும் அடியே ஆரூரனாரூரில் ஆரூரில் அம்மானு காலே. அரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணமுள்ள நம்பிக்கும் காலிக்கும் அடியே. இறை கொண்ட சிந்தையால் வேலி வென்ற நின்ற சீரடுமாறன் அடியார்க்கும் அடியே. உரை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி பொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியே. அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியே. ஆரூரன் ஆரூரில் நம்மானுக்காரே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமாள் ஆடவர் குண சிங்க நடியார்க்கும் அடியே. அடசூழ்ந்த தான் நம்பி இடம் கழிக்கும் தஞ்சை அன்னவனது துணைதன் அடியார்க்கும் அடியே. உடை சூழ்ந்த புலியலன் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கு மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியே. அடசூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு தானே. பராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியே. பரமனையே வாழுவார் அடியார்க்கும் அடியே. சித்தத்தை சிவன் வாழை வைத்தார்க்கும் அடியே. திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியே. முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியே. முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியே. அப்பாலும் அடித்தார் அடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. மன்னிய திருமறை நாவன் நின்ற ஓர் கூதல் பரிவலயமாடிக்கும் நேசனுக்கும் அடியே. தென்னவனாய் உலகாண்ட செங்கனார் தடியே. திருநீலகண்டத்து பாணனார் தடியே. என்னவன மரணடியே அடைந்திட்ட சடையன் இத ஞானி காதலர் திருநாவலூர் போல் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே.